நெல்லை மாவட்டம் நடுக்கல்லூரில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை கேரள சுகாதாரத்துறையினர் மற்றும் அதிகாரிகள் அகற்றி வருகின்றனர். இதுகுறித்து கள தகவல்களை நேரலையில் வழங்க நமது செய்தியாளர் சரவணன் இணைகிறார். சரவணன், மருத்துவ கழிவுகளை அகற்றும் பணியாது தற்போது நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. நெல்லை மாவட்டம் நடுக்கல்லூர், கோடகநல்லூர் மற்றும் கொண்டாநகரம் ஆகிய சுற்றுவட்டார பகுதிகளில் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திலிருந்து மருத்துவ கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் உணவுப் பொருளுக்கான கழிவுகள் என பெரும்பாலான கழிவுகளை மூட்டை கட்டி கொண்டு வந்து டன் கணக்கில் இந்த நெல்லை மாவட்டம் சுற்றுவட்டார பகுதியில் கொட்டியிருந்தார்கள். இது குறித்து செய்திகள் வெளியான நிலையில் தேசிய பசுமை தீர்ப்பாயம் நடுக்கல்லூர் மற்றும் கொண்டாநகரம் மற்றும் கோடகநல்லூர் ஆகிய பகுதிகளில் கொட்டிருந்த அனைத்து மருத்துவ கழிவுகளையும் அப்புறப்படுத்த வேண்டும் என்று உத்தரவானது பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவை தொடர்ந்து தற்பொழுது கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திலிருந்து திருவனந்தபுரம் மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் சுகாதாரத்துறை அலுவலர்கள், அது மட்டுமில்லாமல் கேரளாவில் இருக்கக்கூடிய பசுமை தீர்ப்பாயத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் அனைவருமே தற்போது நெல்லை மாவட்டம் சுத்தமல்லி, கோடகநல்லூர், கொண்டாநகரம் மற்றும் நடுக்கல்லூர் ஆகிய பகுதிகளுக்கு இன்று காலை வருகை தந்திருந்தார்கள். கேரள பதிவெண்கள் கொண்ட 16 டாரஸ் லாரிகளும் கேரளாவிலிருந்து நெல்லை மாவட்டத்துக்கு வரப்பட்டுள்ளது. இப்பகுதியில் கொட்டப்பட்டிருந்த பெரும்பான்மையான கழிவுகளை இன்று இரவுக்குள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்ற உத்தரவை தொடர்ந்து நெல்லையில் இருந்து இந்த மருத்துவ கழிவுகளை டாரஸ் லாரிகளை ஏற்றிக் கொண்டு மீண்டும் கேரளா மாநிலத்திற்கு கொண்டு செல்வதற்கான பணி தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை நாம் இங்கு நேரடியாகவே காணலாம். கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய சுகாதாரத்துறையை சேர்ந்த அலுவலர்கள் தலைமையில் தற்பொழுது 70 பேர் கொண்ட குழுவினர்கள் நெல்லை மாவட்டம் சுத்தமல்லியில் இருக்கக்கூடிய இந்த நடுக்கல்லூர் பகுதியில் தற்பொழுது இங்கிருந்து இந்த மருத்துவ கழிவுகளை அப்புறப்படுத்தக்கூடிய பணிகளை ஈடுபட்டு இருக்கிறாங்க. கேரளாவில் இருந்து லாரிகள் கொண்டு வரப்பட்டு தற்பொழுது இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான மருத்துவ கழிவுகளும் இந்த லாரியில் ஏற்றப்பட்டு மீண்டும் கேரளா மாநிலத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த மெடிக்கல் வேஸ்டேஜ் மேனேஜ்மெண்ட் நிர்வாகத்தின்
பகுதியில் கொட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த மருத்துவ கழிவுகள் தற்போது இங்கிருந்து அகற்றப்படக்கூடிய ஒரு முக்கியமான பணியில வந்து கேரள அதிகாரிகள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அந்த காட்சிகளை நாம் இங்கு நேரடியாகவே காணலாம். அது மட்டுமில்லாமல் கேரளாவில் இருந்து மருத்துவ கழிவுகளை திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து கொட்டுவதற்கு உறுதுணையாக இருந்த இரண்டு
திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து கொட்டுவதற்கு உறுதுணையாக இருந்த இரண்டு முக்கிய ஏஜென்ட்டுகளை நெல்லை மாநகர காவல்துறையினர் ஏற்கனவே வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இது குறித்து போலீசார் தீவிரமாக வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டு வரக்கூடிய சூழல்ல நேற்றைய தினம் அந்த மருத்துவ கழிவுகளை கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட லாரி உரிமையாளரையும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கேரள சுகாதாரத்துறை அலுவலரான ஜெபின் ஜார்ஜ் என்பவரும் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்தான் வந்து மருத்துவ கழிவுகளை கேரளாவிலிருந்து திருநெல்வேலிக்கு கொண்டு வருவதற்கு முக்கிய ஏஜென்ட்டுகளுக்கு பணம் கொடுத்து உதவக்கூடிய நபராக இருந்தார் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தற்பொழுது நடுக்கல்லூர் பகுதியில் கொட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த மருத்துவ கழிவுகளை இங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு விட்டு அதற்கு பிறகாக கோடகநல்லூர் மற்றும் கொண்டாநகரம் ஆகிய பகுதிகளில் கொட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த மருத்துவ கழிவுகளை அப்புறப்படுத்தக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு வராங்க.
கேரளா சுகாதாரத்துறையை சேர்ந்த 70 பேர் அடங்கிய குழுவினர் மட்டுமல்லாமல் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் கேரளாவில் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகள் தலைமையில் தற்பொழுது இங்கிருந்து இந்த மருத்துவ கழிவுகளை அப்புறப்படுத்துவதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டிருக்கிறபடி கேரள பசுமை தீர்ப்பாயத்தை சேர்ந்த அதிகாரிகள் தற்போது இங்கிருந்து மருத்துவ கழிவுகளை அப்புறப்படுத்தக்கூடிய இந்த பணியில் ஈடுபட்டு வராங்க. இன்று இரவுக்குள் பெரும்பான்மையான அப்புற கழிவுகளும் இங்கிருந்து அப்புறப்படுத்தப்படும் என்ற ஒரு தகவலானது தற்போது கிடைத்திருக்கிறது. அபிராமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சரவணன்.